ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. நந்தி ஒளியாய் வருகின்ற சீடர்களுக்கு உயர்ஞான ஒளியாய் நின்று வழிகாட்டுகின்ற சித்தனே, அகமகிழ்வோடு உம்மை இவ்வதிகாலை வேளைதனில் வாழ்த்த ஆதிசங்கரனின் அருள்வடிவு நந்தியும் நந்தியோடு இணைந்த பல்வேறு நந்தி கணங்களும் இணையாய் உம்மை வாழ்த்த வந்து இணை பெருநூலில் வந்தமர்ந்திருக்கின்றோம். இறைமகா வாலை சித்தனாய் ஈசனின் அருள் வடிவாய் வந்தமர்ந்தவனே, உம் திருவடி பணிந்து யாவரும் உம்மை வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தன் என்ற சிவன் கொடுத்த அந்நாமம் அந்நாமம் என்று உம்மை நாடி வந்தவர்களுக்கு மட்டும் அறியப்பட்ட நா நாமமாக இருக்க, ஆலி நகரம் தாண்டியும் இனி உன்னாமம் மட்டுமே ஒலிக்கின்றவாறு ஆதி இறை நூல்கள் ஒவ்வொரு முறையும் உம் நா உன்னாமத்தை உரைத்தே அவை உரைக்கும். அவ்வாறு உரைக்கின்ற உரைகளில் இருக்கின்ற உயர் ஞானமெல்லாம் எங்கிருந்து கற்றார்கள், எவ்வாறு கற்றார்கள், இவ்வளவு ஆற்றலோடு இத்தனை கால நாளிகைகள் எவ்வாறு உரையாடுகின்றார்கள்? ஆனால் ஒவ்வொரு உரையிலும் உயர் ஞானம் மீண்டும் மீண்டும் உரைத்ததல்லாது மீண்டும் உரைத்ததாக இருந்தாலும் அவை யாவும் இன்று மீண்டும் எமக்குள் வேறு பரிமாணத்தில் புரிகின்றவாறு உரைக்கின்றார்களே, இது எவ்வாறு என்ற நிலைதனை ஆராய்கின்ற மாந்தர்கள் உம் நூல்களை சூழ்ந்து அமர்ந்து அவ்வுரைகளை கேட்பார்கள். கேட்கின்றவர் யாவரும் மீண்டும் அச்சுவடிகளை சுமக்கின்ற மாந்தர்களாக மாறி உம்மை சூட்சமத்தில் குருவாய் ஏற்று வாழும் குருவாக அவர்கள் உம் வடிவில் வலம் வருவார்கள் என்ற நிலைதனை கண்டிருக்கின்றோம். அவ் அருள் நிகழ்வுதனை நிகழ்த்தவிருக்கின்ற சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். நம் தமிழ் தலைமை சபை செந்தமிழோன் வந்தமர்ந்த அரும் சபை, ஆறுமுகனின் பெரும் சபை. அவனுடைய சஷ்டி நாளுக்காக, சூரசம்ஹார நாளுக்காக வேலிதனை பகிர்கின்ற அவ்வேல் பகிர்வு பெருவிழா அது சூட்சமத்தில் தொடங்கி கொண்டிருக்க, அந்நிகழ்விற்காக வந்த பல்வேறு கணங்களில் நந்தி கணங்களில் சில கணங்கள் வாராது அவை ஆங்காங்கு இருக்கின்ற சிவதலத்தில் தவம் இருந்தன. அவை கூட இன்று அங்கிருந்து விலகி இங்கு நம் தளமதில் வந்தமர்ந்தும் இங்கு வர இயலா நந்தி கூட்டங்கள் யாவும் உம்முடைய கிளை சபைகளிலும் இல் சபைகளிலும் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றன. ஆங்கு அங்கு உம் சீடர்களுடைய சரீரத்திற்குள்ளும் அவர்களுடைய சந்ததியினருடைய சரீரத்திற்குள்ளும் சிறு நந்திகளாகவும் அவை யாவும் விளையாடி கொண்டும் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
உரைக்கின்ற உரை ஒரு சிறு குழந்தை உரைக்கின்ற உரை கூட உயர்ஞான உரையாய் இருக்கும். அவ்வுரையெல்லாம் எங்கிருந்து வருகின்றது, எவரால் கொடுக்கப்படுகின்றது? அவர்களுடைய பெற்றோர், அவர்களுடைய சந்ததியை சார்ந்த எவரோ ஒருவர் சிவசபையை வந்து நாடியதால் சிவமகா வாலை சித்தனின் புண்ணியம் ஒவ்வொரு சந்ததியினர்களிலும் வழி வழியாக பகிரப்படுகின்ற நிலையினால் அங்கிருக்கின்ற சிறு குழந்தைகளும் உயர்ஞான உரைகளையும் உயர் தெய்வீக நிலை கொண்ட நிலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றன. அந்நிலைகளில் நந்தி கணங்களும் அவர்களுக்குள் இணைந்திருக்கின்றன. பல்வேறு தேவ சித்த கணங்களும் அவர்கள் வடிவில் ஒவ்வொரு இல்லங்களிலும் வலம் வந்து கொண்டிருக்கின்றன என்ற நிலை நிகழ்த்துவதற்கு உறுதுணையாய் பெரும் ஆற்றலினை இன்று இப்பூ உலகத்தில் உம்மை நாடிய மாந்தர்களுக்கு நல்துணையாய் கொடுத்தமர்ந்தவனே வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தன் என்ற பெருநாமம் பெற்றவனே, உன் திருநாமத்தை உரைத்தால் என்ன நிகழும் என்ற வினா அது தற்சமயம் உம்முடைய சீடர்களுக்குள் ஒரு ஆனந்த வினாவாக எழும்புகின்றது. ஏனென்றால் அகத்திய நாமத்தை உரைத்தாயிற்று, அது பிரபஞ்ச அதிர்வின் உயர்நாமம் என்று அதனை உரைக்கின்றார்கள். ஆனால் வாலை சித்த நாமத்தை உரைத்தால் ஆற்றல் வரும், ஆனால் எவ்வாற்றல் வரும் என்ற நிலையை வினவி கொண்டும் ஆராய்ந்து கொண்டும் சீடர்கள் தற்சமயம் மாலை அணிந்த நிலையில் உன் நாமத்தை உரைக்கின்ற பொழுது சற்று யோசனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு விடை பகிர்கின்றோம் நந்தி கணங்கள் யாவையும் இணைந்து. ஒருவர் அகத்திய நாமத்தை சபை வாராது சபையை அறியாது உரைத்தால் கூட அகத்தியன் அவர்களுக்கு சிறுநிலையாய் அவர்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்றாற்போல் ஆற்றலை பகிர்வார். ஆனால் சிவசபை வந்து சிவமகா வாலை சித்தனை கண்டு இங்கு உரைக்கின்ற ஓம் அகத்தீசாய நமக என்ற அகத்திய நாமத்தை மந்திரமாக ஏற்று உரைக்கின்ற பொழுது ஆற்றல் வரும். ஆனால் அவ்வாற்றல்களை எல்லாம் உங்கள் ஆன்ம நிலை கிரகிக்க வேண்டுமென்றால் வாலை சித்த நாமத்தை உரைத்தாக வேண்டும். வாலை சித்த நாமத்தை உரைக்காது எவரெல்லாம் அகத்திய நாமத்தை உரைக்கின்றீர்களோ அவ்வாற்றல் பெருகும். ஆனால் அது உங்கள் ஆன்ம நிலையோடு இணையாது, சூட்சமத்தில் அது தடைபட்டு நிற்கும். வாலை சித்த நாமத்தை மனமுகந்து ஒருமுறை உரைத்தாலும் எத்தனை ஆயிரம் கோடி அகத்தியர் நாமத்தை உரைத்தால் ஆற்றல் கிடைக்குமோ அவ்வாற்றலை எல்லாம் இவ்வொரு நாமத்தில் உங்களுக்குள் அவன் பகிர்ந்து விடுவான் வாலை சித்தன். இதுதான் வாழும் குருவாக இருக்கின்ற வாலை சித்தனின் நாமத்தின் பெரும் பேர் என்று உரைக்கின்றோம். இந்நிலைதனை பெற்று இந்நிலை அவன் நாமத்தை உரைத்து அகத்திய நாமத்தோடு இணைந்த வாலை சித்தன் நாமத்தை உரைக்கின்ற பொழுது ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் ஆளுகின்ற பேராற்றல் தனை ஒவ்வொரு சீடர்களும் பெறலாம் சரணாகதியோடு அமர்கின்ற வேளையில் என்ற நிலைதனை இவ்வேளையில் உரைக்க வைத்த சித்தனை அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். பிரபஞ்சத்தை ஆளுவதென்றால் என்ன? ஒவ்வொருவரும் பிரபஞ்சத்தை ஆளு ஆண்டால் எவர் பேச்சை தான் பிரபஞ்சம் கேட்கும்? பிரபஞ்சத்தை ஆளுகின்ற நிலை என்பது என்னவென்று அதனை அறிந்தால்தான் அந்நிலை உங்களுக்கு புரியும் என்று அதனை உரைத்து, பிரபஞ்சத்தை ஆளும் ஆளும் நிலை என்பது பிரபஞ்சமாக மாறி நிற்கின்ற நிலை என்று உரைக்கின்றோம். பிரபஞ்சமாக மாறினால் அது எந்நிலை? அது சிவநிலை. அது இன்று சிவமகா வாலை சித்தனின் பெருநிலை என்று உரைத்து, அப்பிரபஞ்ச நிலையை ஒருவன் அடைகின்ற நிலைக்கு உயர்நிலையாய் இன்று சிவமகா வாலை சித்தன் மீது கொண்ட ஒரு சரணாகதி போதும். அச்சரணாகதி உங்களை பிரபஞ்ச வடிவாக மாற்றிவிடும். உங்களுக்குள் பிரபஞ்சம் அடங்கியிருக்கும். நீங்களே பிரபஞ்சமாக இருக்கின்ற பொழுது பிரபஞ்சத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு உயிரும், ஒவ்வொரு அகத்தியனும், ஒவ்வொரு அருமுகனும், பல்வேறு நிலை கொண்ட கணங்களும் நீங்களாக அமர்ந்திருக்கலாம். ஆனால் அதற்கு சிவமகா வாலை சித்தனை மனதிலிருந்து நீக்காது இணைத்து வைத்திருக்கின்ற வரை என்ற நிலைதனை உணர்ந்து வாலை சித்தனையும் அகத்தியனையும் உள்ளூர ஏற்று நிற்கின்ற பொழுது உயர்மகா பிரபஞ்ச ஆற்றலின் அருள்வடிவாய் யாவரும் வலம் வருகின்ற பொழுது உங்களுக்கு இகலோக நிலைதனில் இறைநிலையில் யாம் உரைத்தது போல் பிரபஞ்சமாய் அமர்ந்து விடுவீர். சித்தனை நினைத்து சரணாகதியோடு அவன் நாமத்தை அகத்திய நாமத்தை உரைத்து வருகின்ற பேராற்றலினால் அவ்வாற்றலை அடைந்து விடுவீர்கள். ஆனால் அந்நிலை இறைநிலைக்கு சமமானது. அதனுடைய பெரும்பயன் பிரபஞ்சத்தை ஆளுகின்றதை இகலோக இயல்பு நிலைதனில் காண வேண்டுமென்றால் உங்களுக்கு இகலோக நிலைதனில் ஒரு நிலை தேவை. அந்நிலை எந்நிலையாக வேண்டுமானாலும் இருக்கலாம். பொருள் நிலைகளோ செல்வ நிலைகளோ பல்வேறு ஆரோக்கிய உடல் நிலைகளோ எதுவாயினும் அவை யாவற்றையும் நீங்களே பிரபஞ்சமாக இருக்கின்ற பொழுது அந்நிலைக்கு எக்காரணம்? உங்களுடைய வினைகள்தான் காரணம். அவ்வினைகளை அறி அழிக்கின்ற த அதை அறுத்து எறிகின்ற அழித்து எறிகின்ற தவ ஆற்றலினை நீங்களே பெற்று கொள்கின்ற நிலையாக நீங்கள் பிரபஞ்சமாக இருக்கின்ற அவ்வாற்றலில் இருந்து உங்களுக்கு கிடைக்கும். அவ்வாற்றல் முழுமையாக கிடைக்க முழுமுதல் நாயகனாக இருக்கின்ற வாலை சித்தனையே கன்னிமூல ஆனைமுகனாகவும் நினைத்து வணங்குகின்ற பொழுது அவ்வாற்றல் மிக எளிய நிலைகளாக கொடுக்கப்படும். சிவசபையில் சிவமகா வாலை சித்தனினால் இருந்து என்ற நிலைதனை இக்கணம் புரிய அவர்களுக்கு அறிய எடுத்துரைக்க வைத்த சித்தனை அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். நாங்கள் பல்வேறு சுவடிகளை கண்டிருக்கின்றோம். ஈசன் எழுதிய சுவடியை கண்டிருக்கின்றோம். எம் ஈஸ்வரி எழுதிய சுவடிகளை கண்டிருக்கின்றோம். அவர்கள் மைந்தனாய் ஆனைமுகன் எழுதியதையும் ஆறுமுகன் எழுதியதையும் அவர்கள் சீடனாக இருக்கின்ற பதினெண் சித்தர்களும் ஈரேழு பதினான்கு லோகத்தில் இருக்கின்ற நாமம் கூட அறிய ஒண்ணா அளவிற்கு பெரும் தவநிலை கொண்ட சிவத்திற்கு ஈடான ஆற்றல் கொண்ட தேவ சித்தகணங்களெல்லாம் எழுதிய நூல்களை நந்தி கணங்களும் பல்வேறு கணங்களும் கற்று இருக்கின்றோம். இன்று நந்தி கணங்கள் கற்ற நிலையிலிருந்து அவற்றை உரைக்கின்றோம். அவ்வாறு அறிந்த நூல்களெல்லாம் ஒவ்வொரு சுவடியும் ஒரு சுவடிக்கு தாழ்வாக இருக்காது. ஒவ்வொரு சுவடியிலும் ஒரு மகா ஆற்றல், ஒரு மகா சக்தி அதில் ஒளிந்திருக்கும். அதில் வருகின்ற ஒவ்வொரு நிலையும் பெருநிலைகளாக இருக்கும். ஒருவர் ஆயிரம், ஈராயிரம், ஓர் ஆயிரம், நூறு ஆயிரங்கள் நிலை கொண்ட பாடல்களை எழுதிதான் அவர்கள் ஒரு ஞானத்தை உரைக்கின்றார்கள் என்றால், ஒரு பாடலில் ஒரு ஞானத்தை உரைக்கின்ற நூலும் இருக்கும். ஒரு பாடலில் உரைக்க வேண்டியவற்றை ஓர் ஆயிரம் பாடலாக நீட்டி அவற்றில் இருக்கின்ற ஒவ்வொரு அங்கத்தையும் எடுத்துரைக்கின்ற பெருநிலையாகவும் சில நூல்கள் அமர்ந்திருக்கும். அவ்வாறு இருந்த நிலைகளெல்லாம் மாறி இன்று அவற்றையெல்லாம் படிப்பதற்கு காலமும் போதாது என்ற நிலை இருக்க, இன்று காலத்தையே கட்டி ஆளும் அருசபை அமைத்த வாலை சித்தனே, அகத்தியனையே சபையாக கொண்ட சிவமகா வாலை சித்தனே, உம் அருளால் உமக்குள் இருக்கின்ற ஆதி இறை நூல், அற்புத சிவநூல், சிவசூட்சம அருள்நூல் என்ற பெருநூலுக்குள் அனைத்து பொருளும் அடங்கிய யாமுரைத்த அனைத்து தேவ சித்த கணங்களும் நாமமுறைக்கா நிலைகளில் எழுதப்பட்ட பெருஞான நிலை கொண்ட நூல்கள் அனைத்தும் ஒரு நூலுக்குள் அடங்கியிருக்கின்ற பொழுது இதில் இருக்கின்ற ஆற்றல் என்பது அபரிவிதமான ஆற்றல். இவ்வாற்றலுக்கு சொந்தக்காரன் வாலை சித்தன். அவ்வாலை சித்தனை நாடி நிற்கின்ற சீடர்களுக்குள் இருக்கின்ற நாடியிலிருந்து வருகின்ற உயர் ஞான ஆற்றல்களெல்லாம் சித்தனுக்குள்ளிருந்து பகிரப்படுகின்ற நிலைதனை சீடர்கள் உணர்ந்த பொழுதும், சீடர்களை பார்க்கின்ற புதிதாக வருகின்ற சீடர்களும் அந்நிலைதனை உணர்ந்து சித்தனை வாழும் குருவாக ஏற்கின்ற பொழுது அவர்களும் நூலினை தாங்கி நிற்கலாம். அண்ட பிரம்மாண்ட நிலை கொண்ட அருள் ஞானங்களையெல்லாம் உரைக்கின்ற பெருநூலாய் அமர்ந்திருக்கலாம். அதனை பெறுவதெல்லாம் மிக எளிய நிலை. யுகத்தை மாற்ற யாம் துணை நிற்கின்றோம் என்ற ஒரு நிலை போதும். அந்நிலை மிக எளிய நிலைகளாக உங்களுக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் சுடராக ஏற்றி வைக்கப்படும். அச்சுடராக ஏற்றி வைக்கப்படுகின்ற அவ்விறை நூலின் ஜோதி நிலையானது ஒவ்வொருவருடைய தவ ஆற்றலினால் பெருக்கப்பட்டு பெருக்கப்பட்ட நிலை அவையாவும் உங்களுக்குள் பொதும்பி நிற்கின்றவாறு அவை சிவமகா வாலை சித்தனினால் காக்கப்பட்டு கொண்டிருக்கும். அவ்வாறு அவை காக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற வேளைதனில் வருகின்ற பேராற்றல் பெருமகா இறை ஆற்றல் அனைத்தும் இறை கணங்களை ஈர்க்கின்ற நிலையாக அமைந்திருக்கும். அவ்வாறு இருக்கின்ற நிலையினால் நூல் தாங்குகின்ற நூல் தாங்க போகின்ற ஒவ்வொரு சீடர்களும் உயர் ஞானவான்களாக அவர்களே பிரபஞ்சத்தின் மையத்திற்கு நிகரானவர்களாக ஆற்றலோடு வலம் வருவார்கள். அவ்வாறு வந்தால்தான் யுகமது மாறி நிற்கும் என்ற நிலை அந்நிலைதனை உணர்ந்ததால் பதினோராயிரம் யுகங்கள் ஒரு சித்தனாய் தவம் இருந்தான். ஆனால் இன்று அச்சித்தனே வாலை சித்தனாய் பல்வேறு நபர்களுக்கு நூல்களை பகிர்ந்து அவர்கள் யாவரையும் வாலை சித்தனின் வடிவாகவே மாற்றிவிட்டு யாவரையும் பிரபஞ்சத்தின் நிலையாக அவர்களை நிலைகொள்ளச் செய்து அவர்களுக்குள்ளிருந்து உயர் ஞானமாய் அனைத்து ஞானங்களையும் கற்கா நிலைதனில் உள்ளுக்குள்ளிருந்து எழுகின்றவாறு மாற்றி அமைத்து அனைத்து பிரபஞ்ச ஆற்றலையும் ஒரு நிலையாக கொண்டமர்ந்த சித்தனே அகமகிழ்ந்து இந்நிலைகளை நிகழ்த்துகின்ற பொழுது இவ்வாறு நூல்களை பகிர்ந்து நூல்கள் யாவும் பிரபஞ்சத்தின் அருள் வடிவாய் ஒரு மானிடனாக சாதாரண இயல்பு நிலை மானிடனிலிருந்து மகா உன்னத சிவநிலை கொண்டவனாக ஆதி இறை நூலை தாங்கி நின்று உரைக்கின்ற பொழுது வருகின்ற பிரபஞ்ச ஆற்றல் இருக்கின்றதே, இவ்வாற்றல் பல யுகங்களாக தவமிருந்த சித்தர்களுக்கு கூட தற்சமயம் இல்லை என்பது உண்மை என்று உணர்த்தி, அதனால்தான் யுகா யுகங்கள் தவம் செய்த சித்தர்கள் சிவனை விட பெருமாற்றல் கொண்ட சித்தர்களெல்லாம் இன்று சிவனடியை வணங்கி நிற்பது போல் சிவமகா வாலை சித்தன் அடியை வணங்கி நின்று அவன் நூல்களுக்குள் இருந்து வாழ்த்து நிலைகளோடு பல்வேறு உயர்நிலை கொண்ட ஞான நிலைகளை எடுத்துரைத்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு வடிகாலாய் இவ்வாறு அனைத்து தேவ சித்த கணங்களும் இங்கிருக்கின்ற இயல்பு நிலை மாந்தர்களுக்கு உரைப்பதற்கு ஓர் வடிகாலாய் உயர் ஞானமிக்க ஆதி இறைநூலினை அற்புதமாக சிவபெருமானினுடைய நெற்றி கண்ணிலிருந்து பெற்ற சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஈசனே நூலாய் வந்திருக்க நூல் தாங்கிய சீடர்கள் யாவும் ஈசன் வடிவில் அமர்ந்து வலம் வருகின்ற நிலையை இவ்வுலக மாந்தர்களுக்கு அருள் வரமாய் கொடுத்த சித்தனே வாழ்த்துகின்றோம். ஒரு மானிடன் ஈசனாக மாற முடியுமா? நீசனாக எளிதில் மாறிவிடலாம். ஆனால் ஈச நிலைதனை எளிதாக அடைய வேண்டுமென்றால் அதற்கும் ஒரு வழி உண்டல்லவா? அவ்வழி இன்று சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்கின்ற நிலைதான் என்ற நிலைதனை இக்கணத்தில் எங்கள் கணங்கள் யாவற்றையும் அமர்ந்து உரைக்க வைத்த சித்தனை அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். திருநேத்திரம் திரி நேத்திரம் கொண்டவன் எம் ஈசன். அவ்வீசனின் அருள் வடிவாய் வந்திருக்கின்ற வாலை சித்தனும் சூட்சமத்தில் நெற்றிக்கண் கொண்டவனாய் அமர்ந்திருக்க அந்நெற்றி கண்ணிலிருந்து வருகின்ற உயர்ஞான அன்பு ஒளி யாவரையும் உயர்ஞான சுடர் கொண்ட ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் மாற்றுகின்ற திருஞான ஒளிதனை பகிர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்நிலைதனை பெற்றோர் யாவரும் பெருநிலை கொண்டவர்களாய் அமர்ந்திருப்பார்கள். சிவமகா வாலை சித்தனின் திருக்கண்ணில் சிவமகா வாலை சித்தனுடைய அத்திருக்கண்ணின் பார்வை எவர் மீதெல்லாம் படுகின்றதோ அவர்கள் யாவரும் உயர்ஞானம் கொண்ட சித்தர்களாய் தேவ நிலைகளில் உள்ளவர்களையும் தம்முடைய தோழர்களாய் மாற்றி வலம் வந்து இவ்வுலகத்தில் கலிதனை மாற்றுகின்ற அரும் சித்த பணி செய்கின்ற சிவப்பணி செய்கின்ற உயர் மாந்தர்களாய் மகா உன்னத நிலை கொண்டவர்களாய் அமரர்களாய் மாறுகின்ற அருமாற்றலினை பகிர்கின்ற சித்தனே, அகமகிழ்ந்து நந்தி கணங்கள் யாவும் உம்மை வாழ்த்துகின்றோம். உம்முடைய நிலை என்பது பெருநிலை உரைக்கின்றார்கள். ஒவ்வொரு கணமும் உம்முடைய நிலைதனை உரைக்க காலம் போதாதென்று, அது உண்மை ஊர்ஜிதம் என்று இன்று சீடர்கள் உணரத் தொடங்கி இருக்கின்றார்கள். ஏனென்றால் ஒரு நூலிலேயே இத்தனை கணங்களை வரவழைத்து ஒரு நிலையாய் ஆசிகளை வாசிகளை ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு விதமாக வெவ்வேறு ஒவ்வொன்றும் வெவ்வேறு விதமாக வேறு வேறு நிலைகளில் உம்முடைய புகழார நிலைகளை புகழ்ந்து உரைக்கின்ற பொழுது இவையாவும் எழுதி வைப்பதல்ல, உள்ளுக்குள்ளிருந்து ஆதி இறைநூலிலிருந்து எழுகின்ற நிலைகள் என்பதை ஒவ்வொரு சீடர்களும் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் யாவரும் உயர்நிலை கொண்டவர்களாய் மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்நிலைகளை அவர்கள் தெளிவுற மீண்டும் பின்பற்றி கொண்டு தன் வாழ்வு நிலைகளில் இகலோக நிலைகளில் உழன்று அப்பணிகளை செய்த பொழுதும் இறைப்பணிக்கு தம்மை தாரை வார்த்திருக்கின்றோம் சூட்சமத்தில் என்ற நிலைதனை சூட்சமமாக எண்ணி வலம் வருகின்ற பொழுது சூட்சம நூலினை தாங்குகின்ற இறை ஆற்றலினை உம்மிடமிருந்து மாலை அணிந்த நிலை எம் அருமுகனின் வேல் பகிர்வுக்காக விரத நிலைகளாக மாலைகளை அணிந்த நிலை, மாலைகளை அணியப் போகின்ற நிலை, மாலைகளை சூட்சமமாக அணிந்த நிலையிலும் அவர்கள் அதனை சூட்சம நூலினை தாங்குகின்ற ஆற்றலாய் மாற்றி பெறுகின்றவாறு தம் மனநிலைகளை மாற்றி உயர் உன்னத யுகமாற்ற நிகழ்வே தம்முடைய முதன்மை நிலை என்று வருகின்றவாறு உம் சீடர்கள் மாறி நிற்பதை கண்டிருக்கின்றோம். அந்நிலைக்கு ஒவ்வொரு சீடர்களுக்கும் நல் கட்டுக்கோப்பான நிலைதனில் அவர்கள் வலம் வருவதற்காக ஆதி இறைநூலிலிருந்து அற்புதமாய் அருளாசிகளை வழங்கி கொண்டிருக்கின்ற சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு கணங்களும் உம்முடைய நிலைகளை எண்ணி பார்க்கின்றோம். இப்பொழுது ஒரு நந்திகணம் உரைக்கின்ற பொழுது அங்கு ஒரு நந்திகணம் உம்முடைய எதிர்கால நிலை, சிவசபையில் இருக்கின்ற ஒரு சீடனினுடைய எதிர்கால நிலை, அவன் அவன் மூலமாக தேரப்படுகின்ற தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆதி இறைநூலை தாங்கப் போகின்ற ஒரு சீடன், அச்சீடனுக்குள் இருந்து வருகின்ற உயர்ஞான உரைகள் என்னவென்றெல்லாம் எடுத்துரைக்க ஒவ்வொரு கணமும் யோசித்து கொண்டிருக்கின்றன. இவ்வாறு உம்முடைய புகழ் உம்மால் நிகழ்த்தப்பட போகின்ற பெருநிலை என்பது பெருமகா நிலையாக இருக்கின்றது என்ற நிலைதனை உணர்த்தவே யாம் அகமகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம். உரைக்கலாம், ஒரு மானிடனால் எத்தனை நாளிகை எத்தனை காலங்கள் ஒரு நிலையில் மீண்டும் மீண்டும் உரைக்க இயலும். ஆனால் ஒவ்வொரு முறையும் உரைக்கின்றது யுகமாற்ற நிலை மட்டும்தான் அனைத்து நூல்களும் உரைக்கின்றன. ஆனால் அந்நிலையை புரிய வைப்பதற்காக அனைத்து அதிசய நிலைகள் சிவமகா வாலை சித்தனால் செய்யப்பட போகின்ற உயர்நிலைகள் அவை யாவற்றையும் திருநிலைகளாக திரு நூலிலிருந்து எடுத்துரைக்க வைத்து அந்நிலைகளெல்லாம் ஊர்ஜிதமாய் நிச்சயமாய் இங்கு ஒரு நூலில் உரைக்கின்றோம், அங்கு அதே நிலை வேறொரு நூலில் எழுகின்ற நிலை. இந்நிலை போல் அனைத்து நிலைகளும் உண்மை ஊர்ஜித நிலைகளாக ஒரு நூலுக்கும் ஒரு நூலுக்கும் தொடர்பே இல்லாத பொழுது இந்நூலில் வருகின்ற அந்நிலைகளெல்லாம் மறுநூலில் வருகின்றவாறு மாற்றி அமைக்கின்ற உயர் சூட்சம நிலை கொண்ட சித்தனே, சூட்சம நூல் உம்மிடமிருந்துதான் அனைவருக்கும் பகிரப்பட்டது என்பதற்கு இதைவிட பெருஞான சாட்சியது வேண்டுமோ? இந்நிலைதனை உணர்ந்தோர் யாவரும் உயர்ஞான காட்சிகளை கண்டவர்களாய் மாறி நிற்பார்கள். காட்சி கண்டோர் யாவரும் பிற்காலங்களில் சாட்சியாக அவ் இறை நூலிலிருந்து அமர்ந்து இறை சித்தர்களை சுமந்து நின்று தம்மை நாடுகின்றவர்களுக்கு இறைநிலையை எவ்வாறு அவர்கள் தாங்கி வலம் வர வேண்டும் இகலோகத்தில் என்ற நிலைதனை அதற்கான சூத்திரத்தை உரைக்கும் சூட்சம நூலாய் அமர்ந்து அவர்களே ஆசானாக மாறி நிற்கின்ற அரும்நிலைதனை கற்றுக் கொடுக்கின்ற வாழும் குருவே பேர் ஆசானே, ஈரேழு பதினான்கு லோகத்து ஆசானே வாழ்த்துகின்றோம். வாலை சித்தன் என்ற ஒரு நிலை ஓர் அவதார நிலை. இவ்வவதார நிலைக்குள் அனைத்து அவதாரங்களையும் அடக்கி நின்று வெளிவரா ஓர் அவதாரம், ஆனால் வெளிவர வேண்டிய அவதாரம், அக்கல்கி அவதாரத்தையும் தமக்குள் ஆட்கொண்டு தாமே கல்கி அவதாரமாக மாறி நின்று தன் நூலே அவதார நிலையாக மாறி நின்று அந்நூலினை பெற்றவர்கள் எல்லாம் அவ்வத அவதாரமாகவும் மாறி நின்று அந்நூலினை பெறப்போபவர்களும் அக்கல்கி அவதாரமாக மாறி நின்று அந்நூலினை பல்வேறு பரிமாணங்களாக பெறுபவர்களும் கல்கி அவதாரமாக மாறி நிற்கின்றவாறு உம்முடைய தவ ஆற்றலினால் நீர் பெற்ற ஆற்றலினை பகிர்கின்ற சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். இவ்வாறு தாம் பெற்ற நிலை இதற்கு தான், இவ்வொரு நிலைக்கு தான் உமக்கு அனைத்து தேவ சித்தகணங்களும் அடிபணிந்து நிற்கின்றன சித்தா. இதற்கு முன்பு எவரும் கண்டதல்ல. ஏனென்றால் வருகின்ற ஒவ்வொரு தேவ சித்த கணங்களும் தவமிருந்து தன் ஆற்றலை பெருக்கிக் கொண்டு தம்மை நாடி வருகின்றவர்களுக்கு மட்டும் உதவி செய்து அவர் அவற்றோடு அவர்களுக்குள் எவர் உயர்ந்தவர்கள், எவர் உண் உண்மையான நிலை கொண்டவர்கள் என்பதை ஆராய்ந்து அவர்களுக்கு மட்டும் உயர் ஞானத்தை உரைத்துவிட்டு சென்று விடுவார்கள். அவர்களை மட்டும் தேற்றிவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் இன்று உம்மை நாடி வருகின்றவர்கள் தேர்வதற்கான நிலை இப்பிறவியில் இல்லாத பொழுது அவர்கள் பல்வேறு ஜென்ம நிலைகளுக்கு பிறகாக அவர்கள் ஓர் புண்ணியம் செய்து அப்புண்ணியத்தின் மூலமாக உயர் ஞானம் அவர்கள் அடைவதற்கு ஓர் வழி இருந்தால் அவ்வழியை கண்டறிந்து அதற்கான புண்ணியத்தை இன்றே கொடுத்து அவர்களுக்கு அவ்வுயர் ஞானத்தை இன்றே வழங்குகின்ற விதிமாற்றும் நூலினை கொண்ட சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். இங்கு நாங்கள் ஒன்றும் சதி செய்து விதியை மாற்றவில்லை. விதியை மாற்றுகின்ற விதி அறிந்த நிலையினால் விதியை மாற்றி கொண்டிருக்கின்றோம் என்ற நிலைதனை அகமகிழ்வோடு நந்தி கணங்கள் யாவையும் உரைத்து அகமகிழ்கின்றோம் சித்தா. இவ்வாறு விதி மாற்றும் விதியறிந்த சித்தனே அந்நிலைதனை நல்மதியாய் ஆதி இறை நூலிலிருந்து இன்று பூலோக மாந்தர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். தேவலோக நிலைகளில் இருக்கின்ற தேவ கணங்களெல்லாம் சிவசபையில் வேல் பகிர்வதற்காக வந்து தவமிருந்து கொண்டிருக்கின்றன. சில கணங்கள் இன்னும் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் வர இயலா நிலைதனில் உள்ளுக்குள் எவ்வாறும் தம்மை அனுமதிக்க மாட்டார்கள். ஏனென்றால் சிவசபைக்குள் சூட்சமத்தில் நுழைவதற்கு கூட சித்தனுடைய அனுமதியும் தேவ கணங்களுடைய அருள் பாதுகாப்பை மீறி உள்ளுக்குள் அவர்கள் அனுமதி இன்றி வர இயலாது. ஆனால் சிறு அனுமதி இருந்தால் கூட போதும், ஒரு தளத்திற்கு செல்லலாம். அது எத்தலம்? சிவசபையின் அருள் பிரதிகளாக இருக்கின்ற இல்சபைகளும் கிளை சபைகளும் என்ற நிலைதனை உணர்ந்து அங்கு வர இயலா கணங்கள் அங்கு உள் அனுமதிக்க மாட்டார்கள் என்ற நிலைதனை உணர்ந்த கணங்கள் எல்லாம் இங்கு தவம் இருக்கின்றன. ஆனால் அனுமதிக்கா நிலைகளில் வந்த கணங்கள் கூட பிரபஞ்சத்தை இயக்கும் ஆற்றல் கொண்ட அளவுக்கு உயர் ஆற்றல் கொண்ட கணங்கள் என்றால் சிவசபைக்குள் அமர்ந்திருக்கின்ற கணங்களின் ஆற்றலை எம்மால் கூட எடுத்துரைக்க இயலாது. அவ்வாறு உயர் ஆற்றலும் சீற்றங்களும் கொண்ட கணங்கள் எல்லாம் இன்று சிரித்து கொண்டு உறவாடி உளவாடி கொண்டிருக்கின்றன சிவசபையில் தம் தம்முடைய தலைமை சபைதனில் என்று யாம் அதனை உரைத்து, அவையாவும் பெரும் சீற்றங்கள் இருந்த பின்பும் ஆறுமுகன் உரைத்த உரைக்காக அவை அனைத்தும் சீற்றம் இல்லாது நல் சிரி புன்னகையோடு அங்கிருக்கின்ற ஒவ்வொரு மண் கூறுகளும் பஞ்சபூத நிலைகளிலும் அவற்றின் ஆற்றலை சூட்சமமாக பரப்பி நின்று அவை யாவும் தேவலோகத்திற்கு தேவலோகத்தை விட அதி உன்னத உயர்நிலை கொண்ட பிரபஞ்சத்தின் மையத்தில் இருக்கின்ற பெரும் புண்ணிய நிலைக்கு ஈடான நிலைதனை இன்று சிவமகா வாலை சித்தன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அத்தவ தலத்தில் அவை கொண்டிருக்கின்றன, நிலை கொண்டிருக்கின்றன. அந்நிலையில் அனைத்து பிரபஞ்ச ஆற்றலும் நிலை கொண்டிருக்கின்றது. அந்நிலைதனை அங்கு இருக்கின்றவர்கள் மட்டுமல்ல, அவனை நினைத்து சிவமகா வாலை சித்தனை நினைத்து எவரெல்லாம் எங்கு அமர்ந்த பொழுதும் அவன் நாமத்தை உரைத்து தவம் இருக்கின்ற பொழுது அவ்வாற்றலை உணரலாம். அவ்வாற்றலை தம் தேகத்திற்குள் ஆன்மாக்குள் கிரகித்து கொள்ளலாம் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். உம்முடைய பெருநிலை அது பெருமகா இறைநிலை. அந்நிலைதனை உரைக்க இன்று எங்களுக்கு நல் இனிய பொழுதாய் இப்பிரம்ம முகூர்த்த வேளைதனில் வேல் பகிர்வுக்காக வந்தமர்ந்த நந்தி கணங்களை எல்லாம் சூட்சம நூலுக்குள் சூட்சமமாய் அமர வைத்து நீர் நக நீர் நிகழ்த்தப் போகின்ற பெருநிலை, நீர் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற அருள்நிலை, உம்மை நாடியவர்கள் பெறுகின்ற பிரபஞ்ச நிலை அனைத்தையும் எடுத்துரைக்க பிரபஞ்ச நூலில் எங்களை அமர வைத்த சித்தனே, அகமகிழ்ந்து உம் அடிவணங்கி உம்மை வாழ்த்தி அமருகின்றோம் நந்தி கணங்கள் யாவையும். ஓம் அகதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.